Cuddalore மாவட்டம் நெய்வேலியில் NLC நிறுவனத்தின் அனல் மின் நிலையங்கள் மற்றும் சுரங்கங்கள் செயல்பட்டு வருகிறது. இதனையொட்டியுள்ள பகுதிகளில் உள்ள நீர்நிலை, நிலத்தடி நீர், மண் மாதிரிகளை தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் ஆய்வுக்குட்படுத்தி அதன் அறிக்கையை தென்மண்டலம் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் சமர்ப்பித்துள்ளது. அவ்வறிக்கையின் மூலம் நெய்வேலி சுற்றுவட்டார பகுதிகள் உள்ள நீர் மற்றும் மண் மாதிரிகளில் அபாயகரமான அளவில் பாதரசம், நிக்கல், let, cadmium உள்ளிட்ட கன உலோகங்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. அதாவது மனித ஆரோக்கியத்திற்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய பாதரசமானது நீர்நிலைகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட 115 மடங்கு அதிகமாகவும் நிலத்தடி நீரில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட 62 மடங்கு அதிகமாகவும் இருப்பது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் ஆய்வு மேற்கொண்ட 17 நீர்நிலைகளில் 15 இடங்களில் பாதரசம் பாதுகாப்பான அளவுகளை விட அதிகமாக இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. பாதுகாப்பான அளவை விட 115 மடங்கு பாதரசம் அதிகமாக இருப்பது ஆய்வின் மூலம் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக குடிக்கவோ நீர் பாசனத்திற்கோ தகுதியில்லாத நீர்நிலை என்பதால் பாதரசத்தின் அபாயகர அளவுகள் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை என மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தனது அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. இந்நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடலூர் மாவட்டத்தில் NLC நிறுவனத்தின் நிலக்கரி சுரங்கங்கள் மற்றும் மின் நிலையங்கள் அமைந்துள்ள பகுதிகளில் நிலத்தடி நீர் மற்றும் நீர்நிலைகளில் உள்ள தண்ணீரில் இயல்பை விட 115 மடங்கு கூடுதலாக பாதரசம் கலந்திருப்பது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். NLC நிறுவனத்தால் ஏற்படும் சுற்றுச்சூழல் சீர்கேடுகளால் அப்பகுதியில் மனிதர்கள் வாழ முடியாத நிலை உருவாக்கியுள்ள சூழலில் மக்களை காக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்காதது கவலை அளிக்கிறது என்றும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். NLCயின் சுரங்கங்கள் மற்றும் அனல் மின் நிலையங்களால் அப்பகுதியில் வாழும் மக்களின் உடல் நலனுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து விரிவான ஆய்வு நடத்தப்பட வேண்டும். தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் ஆணையிட்டிருந்ததன் அடிப்படையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் ஆய்வு நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த ஆய்வில் வானதிராயபுரம் பகுதியில் அனுமதிக்கப்பட்டதை விட 62 மடங்கும், பக்கிங்காம் கால்வாய் பகுதியில் அதிக அளவாக 115 மடங்கும் கூடுதலாக பாதரசம் இருப்பது தெரிய வந்துள்ளதையும் அன்புமணி ராமதாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் வீராணம் ஏரியும் NLCயால் ஏற்பட்ட பாதிப்பில் இருந்து தப்பவில்லை என்றும் அந்த ஏரியில் உள்ள நீரிலும் பாதரசம் கலந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது என்றும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இந்த ஆய்வின் முடிவுகள் எந்த வகையிலும் அதிர்ச்சி அளிக்கவில்லை என்று தெரிவித்துள்ள அன்புமணி, அதற்கு காரணம் கடந்த 2023ஆம் ஆண்டில் பூ உலகின் நண்பர்கள் என்ற தொண்டு நிறுவனத்தால் நடத்தப்பட்ட ஆய்வில் வடக்கு வெள்ளூர் என்ற கிராமத்தில் நிலத்தடி நீரில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட 250 மடங்கு அதிகமாக பாதரசம் கலந்திருப்பது தெரிய வந்திருந்தது என குறிப்பிட்டுள்ளார். ஆய்வு நடத்தப்பட்ட 90% வீடுகளில் உள்ளவர்களில் எவரேனும் ஒருவருக்கு சிறுநீரகம், தோல், மூச்சு திணறல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டதும் உறுதியாகியிருந்தது என்றும் அன்புமணி வேதனை தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் முழுவதும் சுரங்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை மத்திய அரசே ஒப்புக்கொண்டிருக்கிறது என்றும் கடலூர் மாவட்டத்தில் உள்ள 30 லட்சம் மக்களும் NLCயால் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் குற்றச்சாட்டு என்றும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஸ்டெர்லைட் தாமிர உருக்காலையால் தூத்துக்குடி பகுதியில் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டதை காரணம் காட்டிதான் அந்த ஆலையை தமிழக அரசு மூடியதாக தெரிவித்துள்ள அன்புமணி, NLCயால் ஏற்படும் பாதிப்புகளை தமிழக அரசு இனியும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க போகிறதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். தனியார் தொண்டு நிறுவனங்கள், தமிழ்நாடு அரசின் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஆகியவற்றின் சார்பில் நடத்தப்பட்ட ஆய்வுகளில் NLCயால் பெரும் தீமைகள் ஏற்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் இவற்றில் நம்பிக்கை இல்லை என்றால் சென்னை IIT மூலம் கூட தமிழக அரசு மீண்டும் ஒருமுறை ஆய்வு நடத்தி கொள்ளலாம் என்றும் தெரிவித்துள்ளார். அந்த ஆய்விலும் NLCயால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது உறுதி செய்யப்பட்டால் அதன் அடிப்படையில் NLC நிறுவனத்தை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.